நந்தினி சூர்யாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்பெல்லாம் நம்ம சூர்யா வந்து கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிக்கிட்டே வராங்க. நம்ம நந்தினியை நல்லபடியா பாத்துக்கவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம நந்தினியும் சூர்யாவும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மருதாணி அரைச்சு நம்ம நந்தினி வந்து கொண்டு வராங்க. கொண்டு வர்றது மட்டும் இல்லாம இப்ப நம்ம சூர்யாக்கும் வச்சு விட்டுட்டு இருக்காங்க. சூர்யா நந்தினிக்கு வச்சு விடுறது என்ன, நந்தினி நம்ம சூர்யாக்கு வச்சு விடுறது என்ன. அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சந்தோஷமா சிரிச்சு விளையாண்டு விளையாண்டு பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு. எப்பவுமே இப்படி அவங்க ரெண்டும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாம சுந்தரவல்லிக்கு மருதாணி பார்த்தோம்னா ஆசை வந்துடுது. அது மட்டும் இல்லாம யாரு இதெல்லாம் கொண்டு வந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே சுந்தரவல்லியோட கணவர், அதை நம்ம சூர்யாவோட அப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா, உண்மையே சொன்னா இவ வைக்க மாட்டா, நந்தினி கொண்டு வந்தது சொன்னா வைக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்ல போறாங்க. அதனால நம்ம சுந்தரவல்லியும் வச்சுக்க போறாங்க. லாஸ்ட் நம்ம சுந்தரவல்லிக்கு தெரிய வரப்போது நந்தினி கொண்டு வந்த மருதாணியை தான் நம்ம கையில வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு என்ன கையா வெட்டிட போறாங்க. கண்டிப்பா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. சி இவ கொண்டு வந்ததை நம்ம வச்சுட்டுமே வச்சுட்டோமே அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டு திரிவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.